வணக்கம் மக்களே. அந்த காலத்துல தமிழர்களுடைய கட்டடக்கலையை பத்தி தான் நம்ம பேச போறோம். கட்டடக்கலையில் சிகரம் போல் காட்சியளிப்பது கோவில்கள் தான். கோவில்கள் என்றாலே சோழர்கள் தான் நினைவுக்கு வருவார்கள். அப்படி ஒரு கலைநயத்தோடு கட்டியிருப்பார்கள் சோழர்கள் ஆட்சியில் கோவில்கள். குறிப்பா சொல்லணும்னா இரண்டு கோவில்கள் சொல்லலாம். தஞ்சை பெருவுடையார் கோவில் மற்றும் கங்கை கொண்ட சோழபுர கோவில். இந்த இரண்டு கோவில் நீங்க பாத்தீங்கன்னா கட்டடக்கலையின் அழகு அப்படி காண முடியும், சிறப்பாக இருக்கும். வாங்க அந்த ரெண்டு கோவிலை பத்தி பார்ப்போம். முதலாவதாக தஞ்சை பெருவுடையார் கோவில். என்று தஞ்சாவூர் என்று சொன்னாலே தஞ்சை பெரிய கோவில் தான் ஞாபகம் வரும். 1000 ஆண்டுகள் கடந்தும் கம்பீரமாக நின்று காட்சியளிக்கக்கூடிய இந்த பெருமை ராஜராஜ சோழனுக்கே சேரும். கட்டடக்கலையில் அந்த காலத்தில் தமிழர்கள் எவ்வளவு சிறப்பா இருந்தார்கள் என்பதற்கு இதுவே சாட்சி. இந்த கோவில் 1000 ஆண்டுகள் கடந்தாலும் இது ஒரு தனி மனிதனுடைய கற்பனை என்றால் நம்ப முடியுதா? அதுதான் உண்மை. ராஜராஜ சோழனின் கற்பனையில் உருவானதே தஞ்சை பெருவுடையார் கோவில். முழுக்க முழுக்க கிரானைட் கற்களால் கட்டப்பட்டதுதான் இந்த தஞ்சை பெரிய கோவில். இந்த கோவில் கட்டுவதற்காக 7 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டார் ராஜராஜ சோழன். 500 அடி நீளமும் 250 அடி அகலமும் அகண்ட இடத்தில் கட்டப்பட்டதுதான் தஞ்சை பெரிய கோவில். இந்த கோவிலோட அழகு அந்த விமானம் தான். மிகப்பெரிய விமானம் அமைஞ்சிருக்கும். கோவில் உள்ள அர்த்த மண்டபம், மகா மண்டபம், நந்தி மண்டபம் இது போன்று கருத்தையும் கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய இடங்கள் உள்ளே உள்ளது. கிழக்கு புறத்துல 2 கோபுர வாசல்கள் இருக்கும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் கூட இந்த கட்டடக்கலையை பார்த்து வியந்து போயிருக்காங்க. இன்று அறிவியல் தொழில்நுட்பத்தில் பல வளர்ச்சிகள் கண்டிருந்தாலும் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லாம ராஜராஜ சோழனின் சிறப்பான கலை வடிவத்தில் உருவானதே இந்த தஞ்சை பெரிய கோவில். இன்றும் கோவிலின் கருவறையில் சோழர்களுடைய ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கும். கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய சிவலிங்கமும் கோவிலுக்கு முன் இருக்கக்கூடிய நந்தியும் தற்போது இருக்கக்கூடிய கட்டடக்கலையின் வெளிப்பாடாதான் தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போற கோவில் கங்கை கொண்ட சோழபுரம். இந்த கோவில் ராஜராஜனின் மகனும் வாரிசுமான முதலாம் ராஜேந்திரனால் கட்டப்பட்டதுதான் கங்கை கொண்ட சோழபுர கோவில். முதலாம் ராஜேந்திரனின் ஆட்சி காலத்தில் இரண்டாவது தலைநகரமாக கங்கை கொண்ட சோழபுரம் கிட்டத்தட்ட 250 ஆண்டுகள் சோழர்களின் தலைநகரமாக இருந்தது. அப்போதுதான் இந்த கோவில் கட்டப்பட்டது. இந்த கோவிலை பார்க்கும்பொழுது நிறைய பேர் சொல்லுவாங்க, தஞ்சை பெரிய கோவிலின் பெண் உருவம் அப்படின்னு சொல்லுவார்களும் நிறைய பேர் உண்டு. இந்த கோவில் தஞ்சை பெரிய கோவிலோட பெரியது, ஆனால் உயரத்தில் சிறியது. 186 அடி உயரமும் 340க்கு 110 அடி அகலமும் கொண்ட இந்த கோவில் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. மகா மண்டபம் 180 தூண்களுக்கு மேல அமைக்கப்பட்டிருக்கும். இந்த கோவிலுடைய விமானம் தஞ்சை பெரிய கோயிலை விட வேறுபட்டு காணப்படும். ஆனா தஞ்சை பெரிய கோயிலை விட அலங்காரத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய கோவில் கங்கை கொண்ட சோழபுர கோவில். ஸோ இன்னைக்கு இந்த ரெண்டு கோவிலும் நம்ம பார்த்திருக்கோம். இந்த ரெண்டு கோவிலுக்கு நீங்க போயிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தமிழனுடைய கட்டடக்கலை எப்படி இருக்கு என்பதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.